Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு cake recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது குக்கர் வேணும், கடாய் வேணும், எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம தோசைக்கு சுடுற கல் மட்டுமே இருந்தால் போதும். பார்த்தீங்களா cake எவ்வளோ அழகாக சாஃப்டாக வருதுன்னு. இப்போ ரவை கேக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி மிக்ஸி ஜாரில் தான் நம்ம வந்து அடித்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப் அளவு வறுக்காத ரவை சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவு ஜீனி சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் மணத்துக்கும் ஜீரணத்துக்கும் ரொம்பவே நல்லதுங்க. வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா சேர்த்துக்க வேண்டாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மணம் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு பால் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரவைன்றதுனால நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், பால் மிக்ஸ் பண்ணி ரவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாதி பால் வந்து இந்த ரவையோடு சேர்த்துக்கோங்க. இன்னும் நமக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரவா கேக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதோட சேர்த்தாச்சு. இதை வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்று விட்டு நல்லா எடுத்துக்கலாம். இதே போல் ரவா கேக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நைஸாக இதேமாரி அடித்து எடுத்துக்கோங்க. இன்னும் பார்த்திங்கன்னா ரெண்டு பொருட்கள் நம்ம இதோட சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நமக்கு வந்து தூக்கி கொடுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்கல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பால் விட்டுக்கோங்க. பால் விட்டு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அடித்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும். எவ்வளோ தூரத்துக்கு நல்லா ஸ்மூத்தாக நமக்கு வந்து ரவைக்குள்ளே மாவெல்லாம் இருக்குதோ அது வந்து இன்னும் நமக்கு ஃப்ளஃபியாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பைனாப்பிள் ஃப்ளேவர் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் நான் இதோட சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணுன்னா சேர்த்துக்கோங்க. நம்ம கேக்கு வந்து நல்லா மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து கேக்குள்ளே ட்ரை இல்லைன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து ரெண்டு ட்ராப்ஸ் அளவு நெய் விட்டு இதே போல் நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ இதோட அந்த மாவை நல்லா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். மாவு சேர்த்ததும் கேக் ட்ரேயை லைட்டாக ரெண்டு பக்கமும் நல்லா அசைச்சு இதே போல் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகும். இனி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் வந்து என்ன பண்ண போகிறோம்னா கேக் பண்ணி எடுக்க போகிறோங்க. குக்கர் இல்லை, அதே போல் கடாய், அதுக்கேற்ற கடாய் இல்லைன்னு இனி கவலைப்பட வேண்டாங்க. இதே போல் தோசைக்கல்லில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. ஸ்டாண்டு இல்லாதவங்க ஒரு சின்ன பிள தட்டு பாத்திரம் நாங்கள் இருக்கும் இல்லையா, அதை இதே போல் கமத்தி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கேக்குக்கு நம்ம வந்து ப்ளெயின் கேக்காக இருந்தால் கொஞ்சம் வந்து குழந்தைங்க வந்து விரும்ப மாட்டாங்க. இதே போல் கொஞ்சம் டெக்கரேஷனாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா விரும்புவாங்க. கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி இதே போல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நட்ஸு சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இப்போ தோசைக்கல் வந்து நம்ம ஃப்ரீ ஹீட்டுக்கு வந்து விட்டாச்சு. இப்போ வந்து தோசைக்கல்லும் நமக்கு வந்து சூடாகிடுச்சு. இப்போ அந்த ஸ்டாண்டுக்கு மேலே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கேக் பவுல் எடுத்து நம்ம அதோட வச்சிடலாம். இப்போ கேக் ட்ரையும் நம்ம வச்சாச்சு. இனி வந்து இட்லி குட்டத்து மூடி இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம அதில் மூடி விட்டுக்கலாம்.
கரெக்டாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே போதுங்க, அருமையான cake ரெடிங்க. அந்த cake வந்து பாயில் ஆக ஆக நமக்கு வந்து நல்ல மணம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களா நமக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. கேக்கு எவ்வளோ அழகாக நல்லா வெந்து நல்லா விட்டு வந்திருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கேக்கு நல்லாவே ஓரத்தில் நல்லா விட்டு வந்திருக்குது, நல்லாவும் வெந்து வந்திருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு குச்சி எடுத்து நீங்கள் வந்து லைட்டாக குத்தி பார்த்தீங்கனாலே போதும், அதில் மாவு ஏதோ அந்த குச்சியில் படாமல் க்ளீனாக வந்துச்சுனாலே நமக்கு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம cake நல்லா வெந்துடுச்சு. அதாவது cake ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு ரெடி பண்ணிங்கன்னா தோசைக்கல்லுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்கள் பயப்படணும்னு தேவையில்லை. பார்த்தீங்களா நம்ம தட்டினதும் நான் இது வந்து கத்தி வச்சு அருவு எதுவுமே எடுத்து விடலாங்க. தட்டினதும் கேக்கு எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக வந்திருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கண்டிப்பாக ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இதே போல் ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னா கடையில் cake வாங்கணுன்ற ஒரு அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம செய்து முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக கட்டாகி வருதுன்னு. கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கூல் போயிட்டு தான் குழந்தைங்க ஒரு பீஸ் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும், நமக்கும் சரி ஓகே ஸ்நாக்ஸுக்கு ஒரு திங்ஸ் ஆச்சுன்னே இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். வீட்டில் செய்து பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Thank you.